சங்கீதம் 91:14 வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 91:14. அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடிக்கத்திலே வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு நிமிடம் கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கொண்டு எங்களை இந்த நாளிலே ஆண்டவர் நீர் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறோம், விடுவிக்க சித்தமாயிருக்கிறோம், விடுவிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் சொல்லுகிறார், அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடிக்கத்தில் வைப்பேன். ஆண்டவர் சொல்லுகிற முதலாவது வாஞ்சை, தேவனுடைய பிள்ளைகளுக்கு வாஞ்சை இருக்க வேண்டும். அது யாரிடத்துல என்றால் அவரிடத்துல வாஞ்சையா இருக்க வேண்டும், தேவனிடத்துல வாஞ்சையா இருக்க வேண்டும். இன்று மனிதர்கள் எதையெல்லாம் செய்ய அவர்கள் வாஞ்சையோடு போகிறார்கள், வாஞ்சையோடு செய்கிறார்கள். எதெல்லாம் நம்ம போகணுமோ அதெல்லாம் இஷ்டம் போல செய்கிறார்கள், இருக்கலாம், நல்லது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அவரிடத்தில் வாஞ்சை இருக்க வேண்டும், ஏனென்றால் அவர் விடுவிக்கிறவர். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை விடுவிப்பார். தேவனுக்கு பிரியமான தேவ ஜனமே, கர்த்தர் உங்களை இந்த நாளிலே விடுவிப்பார். இந்த வார்த்தையை கேட்கிற உங்களையும் விசுவாசத்தோடு நீங்க கேட்கும் போது கர்த்தர் என்னையும் என் குடும்பத்தையும் விடுவிப்பார் என்று நீங்கள் விசுவாசிக்கும் போது நிச்சயமாகவே அதை நீங்கள் காண்பீர்கள். கர்த்தர் உங்களை விடுவிக்க வேண்டுமென்றால், தேவனுடைய வல்லமை உங்களிலே வெளிப்பட வேண்டுமென்றால் நம்மிடத்தில் 3 சம்பவங்கள் இருக்க வேண்டும். கவனிக்க வேண்டும். கர்த்தர் உங்களை விடுவிக்க வேண்டும் என்றால், தேவனுடைய வல்லமை உங்களிலே வெளிப்பட வேண்டும் என்றால் நம்மிடத்தில் 3 சுபாவங்கள் இருக்க வேண்டும். ஒன்று, நாம் தேவனுடைய நாமத்தை அறிந்திருக்க வேண்டும். இரண்டாவது, நாம் தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். நாம் தேவனோடு ஜெபத்தில் ஐக்கியமா இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்போ வேதத்தில் வாஞ்சா இருக்கிறவர்கள், ஜெபத்தில் வாஞ்சியா இருக்கிறவர்கள், ஊழியம் செய்வதில் வாஞ்சியா இருக்கிறவர்கள், தேவனை துதிப்பதில் வாஞ்சியா இருக்கிறவர்கள், தேவனுடைய ஆலயத்துக்கு போவதில் வாஞ்சியா இருக்கிற, இப்படிப்பட்ட வாஞ்சியா இருக்கிறவர்களை கர்த்தரே விடுவிப்பார். அல்லேலூயா. இங்க பார்க்கிறோம், யாத்திராகமம் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை வாசிக்கிறேன். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 7-8. அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டுகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெர்சியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். ஹல்லேலூயா. பாருங்க, கர்த்தர் சொல்லுகிறார், அப்போது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து. நம்முடைய தேவன் நீங்கள் படுகிற உபத்திரவத்தை பார்க்கிற தெய்வமா இருக்கிறார். ஹல்லேலூயா. மூன்று காரியங்களை கர்த்தர் மோசேயோடு கூட பேசுகிறார். முதலாவது அவர்கள் படுகிற உபத்திரவம் பார்க்கிறோம். ரெண்டாவது கூக்குரல், மூன்றாவது வேதனை. கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, உங்களுடைய உபத்திரவத்தை கர்த்தர் பார்க்கிறார். எந்த இடத்துல எல்லாம் நீங்க உபத்திரப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, மனிதர்கள் பார்க்கிறார்களோ இல்லையோ, கூட இருக்கிறவர்கள் பார்க்கிறார்களோ இல்லையோ, குடும்பத்துல இருக்கிறவர்கள் கவனிக்கிறார்களோ இல்லையோ, ஆனால் உண்மையாய் கர்த்தரை தேடுகிற உங்களை கர்த்தர் பார்த்து கொண்டு இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் உபத்திரப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களால் போராட்டத்துல போய் சொல்ல முடியாது. அவர்களை காப்பாற்ற ஒருவரும் இல்லை. ஏன்னா அவங்க ராஜ்யத்துக்குள் இருக்கிறார்கள். அவர்களை தூக்கி விடவோ விடுவிக்கவோ அவர்களை சமாதானப்படுத்தவோ அவர்கள் வேதனைகளை விட்டு அவர்களுக்கு நன்மையை செய்யவோ ஒருவராலும் கூடாது இல்லாதபடி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஒருவரும் அவர்களை விடுதலையாக்க முடியாத ஒரு சூழ்நிலை, ஒருவரும் அவர்களுக்கு உதவி செய்ய முடியாத நிலைமையிலே கர்த்தர் அதை பார்க்கிறார். ஏன் அவர் சொல்லுகிறார், தேவன் சொல்லுகிறார், மோசே கிட்ட சொல்லுகிறார், இவர்கள் என் ஜனம், என் ஜனத்தின் உபத்திரத்தை நான் பார்க்கவே பார்க்கிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் என்னவா நாம் இருக்கணும்னா, நாம் கூப்பிடுகிற அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுகத்தினுடைய பிள்ளைகளா நாம் இருக்க வேண்டும். அந்த ஒரு உரிமையோடு நீங்கள் கூப்பிடும் போது, அந்த உரிமையோடு வாஞ்சோடு தேவனை ஆராதிக்கும் போது, நீங்கள் அல்ல, கர்த்தரே அதை பார்க்கிறார். உங்க உபத்திரவத்தையும் உங்க கூக்குரலையும் உங்கள் வேதனையும் பார்க்கிறார். அல்லேலூயா. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க எப்படிப்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும், உபத்திரவத்தில் இருந்தாலும், கண்ணீர் பாதையில் நடந்தாலும் கர்த்தர் விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த நாளிலே எப்படிப்பட்ட போராட்டங்கள் இருந்தாலும், எந்த வேலை ஸ்தலத்துல, ஊழியத்தின் பாதையிலே, குடும்பத்தின் பாதையிலே, நீங்க செய்யற பிசினஸ்ல எந்த இடத்துல இருந்தாலும் எங்கேயோ ஒரு போராட்டம் வந்து கொண்டே இருக்குது என்றால் கர்த்தர் அதை பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்களுக்காக அவர் இறங்குவார். அவர் சொல்லுகிறாரு, அவனை விடுதலை கொடுத்து அவனை உயர்ந்த ஸ்தலத்துல ஏறி இருக்க பண்ணுவேன் என்று சொல்றார். அவனை உயர்த்துவார் என்று சொல்றார். ஆகவே விடுவிக்கிறது மாத்திரமல்ல, கர்த்தர் நம்மளை உயர்த்துகிறவருமா இருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, விடுவித்து அப்படியே விட்டுருவார்ல, சரிப்பா இங்கிருந்து விட்டுட்டேன், அதனால நீ போய் எப்படியோ காப்பாத்துக்கு, அப்படி அல்ல. தேவன் விடுவித்து அங்கிருந்து தம்முடைய ஜனங்களுக்கு சொல்லுகிறார், பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்திலே கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். ஹல்லேலூயா. இறங்குவார். உங்களுக்காக மனதுருகிற ஆண்டவர் இருக்கிறார். உங்களுக்காக கண்ணீர் விடுகிற ஆண்டவர் இருக்கிறார். நீங்கள் உபத்திரப்படும் போது அவனது வேதனையோடு பார்க்கிற தெய்வம் இருக்கிறார். ஆகவே தான் நம்முடைய ஆண்டவர் அதை பார்க்கிறார். உங்கள் உபத்திரவத்தை அவர் பார்க்கவே பார்க்கிறார். முதலாவது நம்முடைய தேவன் நம்முடைய உபத்திரவத்தை பார்க்கிறார். இரண்டாவது உபத்திரவத்தை கேட்கிறார். மூன்றாவது தேவன் நம்மை அறிந்திருக்கிறார், நம்முடைய வேதனைகளை அறிந்திருக்கிறார். ஆகவே தான் மோசேயிட கர்த்தர் சொல்லுகிறார், அவரை எகிப்தின் கைக்கு விடுதலையாக்குகிறார், அவர்களை உயர்ந்த இடத்துல வைப்பார். எங்கே போகிறார்? பாலும் தேனும் ஓடுகிற விசாலமான தேசத்துல கொண்டு போய் சேர்க்கவும் கர்த்தர் இறங்குகிறார். இந்த நாளிலே உங்களுக்காக அவர் இறங்குவார். எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும், எப்படிப்பட்ட இருண்ட ஒரு வாழ்க்கை இருந்தாலும், எப்படிப்பட்ட தீர்க்க முடியாத பிரச்சனை இருந்தாலும் கர்த்தர் அதை தீர்க்க இந்த நாளிலே உங்களுக்காக இந்த காலவேளை இறங்கி இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தரை மாத்திரம் தேடுங்கள், அவரே உங்களுக்கு விடுதலை கொடுக்கிற தெய்வமாயிருக்கிறார். முதலாவது ஒரு காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். அங்கே நம்ம பார்க்கும்போது அவர்கள் இருக்கிற கூக்குரலை கேட்கிறார் ஆண்டவர். பார்க்கிறோம், ஃபர்ஸ்ட் உபத்திரத்தை பார்க்கிறார். ரெண்டாவது அவர்கள் இடுகிற கூக்குரல். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்தில் 14-இலிருந்து 20 வசனங்களை நம்ம வாசிக்கும் போது, அங்கே ஆபிரகாம் அதிகாலை எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். அவள் புறப்பட்டு போய் பெயெர்செபான் வனாந்திரத்தில் அலைந்து திரிந்தாள். துருத்தியில் இருந்த தண்ணீர் செலவடைந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே வைத்துவிட்டு, பிள்ளை சாகிறவன் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்தில் போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். பார்க்கிறோம் பாருங்க, அவளுக்கு வனாந்திரத்துல போய்க்கிற ஒரு வாழ்க்கை, குடும்பத்தை விட்டு, உறவை விட்டு, அந்த தான் பெற்ற குழந்தையை தூக்கி கொண்டு போகிறார்கள். அந்த வனாந்தரத்துல போகும்போது வருகிற சத்தம் தாங்க கூக்குரல். அந்த கூக்குரல் எப்ப வரும்னா, யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலை, யாருமே காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை. வனாந்திரத்திலே இனி பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி அந்த குழந்தையை செடியின் கீழே வைத்து விட்டு போய் சத்தமிட்டு அழுகிறார், சத்தமிட்டு அழுகிறார். பாருங்க, கூக்குரல் எப்ப வரும்னா சாதாரணமான கூக்குரல் வராதுங்க. ஆனா தான் ஆண்டவர் அந்த கூக்குரலை கேட்கிறார். எந்த நாளிலும் நீங்க தனிப்பட்ட முள்ள அழுது ஜெபிக்கிற அந்த ஜெபத்தை கர்த்தர் கவனித்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். உங்களுடைய கூக்குரலை கர்த்தர் கேட்கிறார். இந்த நாளிலே எதுக்காகலாம் நீங்க கூக்குரல் கொண்டு இருக்கிறீங்களோ, எதுக்காகலாம் நீங்க அழுது கொண்டிருக்கிறீங்களோ, கர்த்தர் எந்த நாளிலே அதுல இருந்து உங்க விடுதலை கொடுக்கவும் உங்க கண்ணீரை துடைக்கவும் அவர் இறங்கி இருக்கிறார். பாருங்க, தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது, பயப்படாதே. பிள்ளை இருக்கிற இடத்துல தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். பாருங்க, வனாந்திரத்துல ஆறுதல், யாருமே இல்லை, யாருமே இல்லை. ஆனா அந்த மகளுக்கு, அந்த மகள் அழுதுதான் தெரியும். ஆனா கர்த்தர் இறங்குகிறார் பாருங்க. அதுதான் நம்முடைய ஆண்டவர், அதுதான் நம்ம ஆண்டவர். நீங்க அழும்போதெல்லாம் உங்களுடைய கண்ணீரை பார்க்கிறவர். நீங்கள் கதறி அழுதும் போதெல்லாம் உங்க சத்தத்தை கவனித்து கேட்கிறவர். உங்களுக்காக மனதுருகிற ஆண்டவர். அப்படியே விடுவதில்ல. உடனே ஆண்டவர் ஒரு தூதனை அனுப்பி அவருடைய கண்களை திறக்கிறார். பயப்படாத மகளே, அங்க போ, உனக்காக தண்ணீர் துறவியே நான் வைத்திருக்கிறேன். நீ ஒரு துருத்தி தண்ணீருக்காகத்தான் ஏங்கி கொண்டிருக்கிற. துருத்தி தண்ணி இருந்தா போதும், நானும் என் பிள்ளையும் இந்த வனாந்தத்தை கடப்போன்னு பாக்குற, எப்படி நாங்க காப்பாற்றப்படுவோம், அது கூட இல்லையேன்னு சொல்லி நாங்க எப்படி கடந்து போவது இந்த வனாந்தரத்துல, எங்களை யார் எங்களுக்கு உதவி செய்து நீ அழுது கொண்டிருக்கிற, நான் உன்னோட கூட இருக்கிறேன், பிள்ளையின் சத்தத்தை கேட்டிருக்கிறேன், பயப்படாதே என்று சொல்லி கர்த்தர் அந்த பிள்ளைக்காக, அந்த மகளுக்காக ஒரு நீரூற்றையே திறந்து கொடுக்கிறார். ரெண்டாவது, அந்த நீரூற்றை கொடுத்தது மாத்திரமல்ல, ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை நான் பெரிய ஜாதியாக்குவேன். அல்லேலூயா. பாருங்க, நீ கொண்டு போ, நான் பெரிய ஜாதியாக்குவேன் கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவ ஜனமே, உங்களுக்கும் என்ன தேவையோ அதை கொடுப்பார். இந்த நாளிலே உங்க சத்தத்தை கேட்கிற ஆண்டவர், நீங்கள் உண்மையும் உத்தமமாய் கர்த்தரை தேடும் போது உங்களுடைய எல்லா போராட்டங்களிலிருந்தும் உங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். மூன்றாவதாக வேதனைகள் அறிகிறார். பாருங்க, வேதனைகள் அறிகிற ஒரு ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். மார்க்கு 5ஆம் அதிகாரம் 25-34 வசனங்களை வாசிக்கும் போது, அப்போது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகள் எல்லாம் விற்று செலவழித்தும் சற்றாகலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற போது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களையாவது தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே உதிரத்தின் உரல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்திலே உணர்ந்தாள். ஹல்லேலூயா. பாருங்க, வேதனை நீங்குது. இயேசு குணமாக்க வல்லவர் என்பதை அவள் கேள்விப்படுகிறாள். கேள்விப்பட்டு அந்த அம்மாவுடைய வியாதி ரொம்ப வேதனை கொடுத்திருந்தது. அவ்வளோ பணம் செலவு பண்றாங்க, மருத்துவர்கிட்ட கொடுக்கறாங்க, ஆனா யாராலையும் குணப்படுத்த முடியல. எவ்வளோ இடத்துக்கு போறாங்க, எங்கேயும் குணப்படுத்த முடியல, சுகப்படுத்த முடியல. அவங்க சொல்றாங்க, செலவழித்தும் எதெல்லாம் தனக்கு உண்டானவைகளெல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற போது, பாருங்க, அதிக வருத்தம். வியாதியை வந்துச்சுன்னா வேதனை. சில வியாதிகள் வெளியே சொல்ல முடியும், சில வியாதிகள் வெளியே சொல்ல முடியாது. சில வியாதிகள் அனுதினமும் அவங்களுக்கு வலியை உண்டாக்கி கொண்டே இருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட சூழ்நிலை யாராவது இருப்பீர்களானால் கர்த்தர் உங்களை சுகமாக்க வல்லவராயிருக்கிறார். இயேசுடைய தழும்புகள் உங்களையும் சுகமாக்கும். விசுவாசத்தோடு தேவனிடத்தை கேளுங்கள். அங்க பார்க்கிறோம், அந்த சகோதரி அந்த பலவீனத்தை நிமித்தம் எவ்வளவு பாடுகள் அந்த அம்மாக்கு, அவ்வளவு ஜனங்களை நடக்க கூட முடியாத ஒரு சகோதரி. இயேசுவை தொட்டா போதும் அவரை பார்க்கணும்னு சொல்லி போகிறாங்க. ஆனா பின்பக்கமா போய் அந்த கூட்டத்துக்குள்ள போய் அவர் வஸ்திரத்தை தொடுறாங்க. வஸ்திரத்தை தொட்ட உடனே கர்த்தர் அந்த மகளுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுக்கிறார். காரணம் என்ன? உடனே இயேசு தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி, என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்றால், தன்னிடத்தில் சம்பவத்தை அறிந்த ஸ்திரியானவள் பயந்து நடுங்கி அவருக்கு முன்பாக விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொன்னாள். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போ, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். ஹல்லேலூயா. ஆமாங்க, இந்த காலை வேளையில எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் என் இயேசுவால் சுகமாக்க முடியும். கவலைப்படாதீங்க. முதலாவது நம்முடைய ஆண்டவர் உங்களுடைய உபத்திரவத்தை பார்க்கிறவராயிருக்கிறார். உங்களுடைய கூக்குரலை கேட்கிறவராய் இருக்கிறார். உங்களுடைய வேதனை அவர் அறிந்திருக்கிறார். ஆகவே என் வேதனை யாருக்கும் தெரியலையே, என்னுடைய கூக்குரல் யாருக்கும் புரியலையே, என் உபத்திரவம் மற்றவங்களுக்கு புரிய மாட்டேங்குதே அப்படின்னு நீங்க அங்கலாய்க்காதீங்க. எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற ஒரு ஆண்டவர் உண்டு. எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிற தெய்வம் உண்டு. அவர் அப்படி விட மாட்டார் அல்ல. அவர் சொல்லுகிறார், விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். அந்த காலை விடுவித்து அவங்களை உயர்ந்த இடத்திலே வைப்பேன். ஆமாங்க, மோசே கிட்ட கர்த்தர் சொல்லும்போது நான் இறங்கினேன் என்று சொல்றாரு. இந்த காலை வேளையில உங்களுக்காக இறங்குகிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார்.
விடுவிக்கிறது மாத்திரமல்ல, விசாலமான ஒரு தேசம். நெருக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கர்த்தர் இந்த நாளில் விசாலத்தில் கொண்டு வருவார். நெருக்கத்தில் இருக்கிற உங்க குடும்பத்தை கர்த்தர் விசாலத்தில் கொண்டு வருவார். பிரச்சனையோடு இருக்கிற உங்க குடும்பத்தை விடுதலையாக்கி கொண்டு வந்து உங்களை நலமும் விசாலமான தேசத்துல கொண்டு வைப்பார். அப்படி என்றால் சமாதானமா இருப்பீர்கள். தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் தேவனை தேடுங்கள். ஆகவே உங்களுடைய இந்த நாளிலே கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தரை நோக்கி நம்ம பார்ப்போம். நம்மளை முழுவதுமாய் அர்ப்பணிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளை அவர் விடுவிக்க முடியும். பாருங்க, மோசே கிட்ட அவர் சொல்லும் போது நான் இறங்கினேன் நீக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேசத்திலிருந்து, இப்படிப்பட்ட தேசத்திலிருந்து நீக்குகிறவராய் இருக்கிறார். இப்படிப்பட்ட உபத்திரவத்தை நீக்குகிறவராய் இருக்கிறார். இப்படிப்பட்ட கூக்குரலிருந்து உங்களை நீக்குகிறவராய் இருக்கிறார். இப்படிப்பட்ட அந்த வேதனையிலிருந்து உங்களை நீக்கி ஆசீர்வாதம் எடுத்து கர்த்தர் கொண்டு போவார். ஆனா ஒரு காரியம் நீங்கள் செய்ய வேண்டும். அந்த காரியங்கள் என்ன? தேவனுடைய நாமத்தை நீங்கள் நன்காக அறிந்து கொள்ள வேண்டும். இயேசுடைய நாமத்தை அறிந்து கொள்ள வேண்டும். சர்வருடைய நாமத்தை அறிந்து கொள்ள வேண்டும். நாம் தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். மூன்றாவது, தேவனோடு ஜெபத்திலே ஐக்கியம் கொள்ளும் போது கர்த்தர் எல்லாவற்றிலும் விடுதலை கொடுத்து நம்மளை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆமென். அன்பு தகப்பனே, கொடுத்த அந்த வார்த்தைக்காக நன்றி அப்பா. உடைய பிள்ளைகளோடு கூட நீர் பேசி நம்முடைய வார்த்தையில் நிமித்தம் ஆண்டவரே, இந்த நாளில் யாரெல்லாம் இப்படிப்பட்ட உபத்திரவத்தில் இருக்கிறார்களோ, இப்படிப்பட்ட கூக்குரல் இட்டுக் கொண்டிருக்கிறார்களோ, இப்படிப்பட்ட வேதனையோடு இருக்கிறார்களோ, இந்த நாளிலே அதிலிருந்து நீங்க விடுதலை கொடுக்க நீங்க இறங்கினதுக்காக நன்றி ஆண்டவரே. அவர்களை விடுதலை கொடுத்தது மாத்திரமல்ல ஆண்டவரே, அவர்களை நலமும் அந்த விசாலமான தேசத்திலே பாலும் தேன் ஓடுகிற தேசத்திலே கொண்டு போய் சேர்த்தது போல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவரே அப்பா உம்முடைய ஆசீர்வாதமான பாதைக்கு கொண்டு வந்து சமாதான பாதைக்குள்ள கொண்டு வந்து ஆசீர்வாதமான பாதைக்குள்ள நடத்த வேணுமாய் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் நீரே பொறுப்பெடுத்து நடத்தணுமாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.